Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது tnpsc Group 1க்கான எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் நாம பார்க்க போகிறோம். முதல்ல tnpsc.gov.in என்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுல போயிட்டு latest result, result declaration schedule அப்படின்னு இருக்கும். அதுல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடும். இதுல Combined Civil Services Examination 1 in Group 1 Services அப்படின்னு இருக்கும். அதுல 2/9/2024 MWE அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. அதை நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். இந்த பிடிஎஃபோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுல இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனவங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் இதுல இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மெயின் எக்ஸாமினேஷன் வந்து 10/12/2024 முதல் 13/12/2024 சென்னையில வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்க போகுது. எக்ஸாம் ஃபீஸ் வந்து 200 அடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 6/9/2024 முதல் 15/9/2024 வரை நீங்க இ-சேவா மையங்கள்ல அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி. நான் உங்கள் விக்டர்.